Express.
ஆமாம், அதாவது அங்கே எல்லாம் கானா இருக்காங்களே, சல்மான் கானு அதெல்லாம் கான்லேயே வரும்.
So
அதனால வந்து கானுக்கெல்லாம் கான், அதனால ஷாருக் கான் செல்ல பேர் இருக்கிறாங்க பட்டம் வருது. அந்த ஷூட்டிங் டைம்ல பார்த்தீங்கன்னா அந்த இது பண்ண ஒரே ஷாட்டில் எடுத்தாங்க. அப்போ வந்துட்டு நான் வந்து ஒரு குச்சி சீவிட்டு இருப்பேன், அவர் அங்கேருந்து வருவார். அப்போ அட்ரஸ் கேட்கறதுக்கு யாரும் ஆள் இல்லை. அப்போ நான் வந்து ஒரு அப்படியே பண்ணுவேன். அதனால என்னுடைய லாங்குவேஜ்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொல்லுவேன். அவர் வந்து கேட்பாரு, என்னடா இது இப்படி ஒரு லாங்குவேஜா எப்படின்னா. அதுக்கப்புறம் சரி பரவாயில்ல, நான் எப்படியோ வெளியே நான் இது போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வருவார்.
அண்ட் இப்ப டிஆர் சார் மாதிரி லைட்டா கொஞ்சம் பண்ணீங்கன்னா நல்லா இருக்குமே.
அதனால என்ன பண்ணாங்க, என்ன பண்ணுவாரு அப்போ வந்து அந்த டைலாக் சொல்லுவாரு, டேய் அங்கேருந்து அப்படியே வர, கேமரா அப்படியே வருது, அப்படியே போகுது, நீ பேசிட்டே இருக்க, ready ready shot camera action, done done கட டக டக கட டன் டன கட டக டக கட டன் டன கட டன் டன கட கட்டு. டேய் எவன்டா ஃபீல்டு செருப்பு போட்டது, நான் இவ்வளவு பிரம்மாண்டமா செலவு பண்ணி போட்டிருக்கேன், எவன்டா செருப்பு போட்டது? என்ன நஷ்டம் சார்? டேய் எனக்கு தெரியும்டா, எவ்வளவு கோடி போட்டு எவ்வளவு நீடா பணம் தரேன், நானா பணம் தரேன், எவ்வளவு பிடிமை தெரியுமா, ஒரு கேன் எவ்வளவு எத்தனை ஆயிரம் தெரியுமா? டேய் உஷா உடனே சார், டேய் நான் இது சும்மா விட மாட்டேன்டா, நீ எங்க போனாலும் அப்படி இப்படி பேசிட்டு இருக்கும்போது கஷ்டம் சார், இது உங்க செருப்பு, இது ஏன்டா முன்னாடியே சொன்னத, டேய் பேக்காப்படா வெள்ளக்காரன்டா, டேய் தண்டனக்கா தனக்கா தண்ட இப்படி பண்ணுவாரா. அப்புறம் ஒரு வாட்டி என்ன பண்ண, சாங் ரெக்கார்டிங் ஒரு தடவை அது சரி போலான்னு சொல்லிட்டு என்ன பண்ண போனா அதே மாதிரி தான் வந்து இந்த இதெல்லாம் சொல்லுவாங்க நோட்ஸ்லாம், அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
ஓகே. ஆமா,
அங்கே என்ன பண்ணேன்னா அது அவருடைய ஸ்டைல். இப்போ இவருக்கு என்ன வச்சுக்க ட்ரம்மரு, டேய் ட்ரம்மு போட நல்லா வாசிடா அப்படின்னு அவர் என்ன டுடும் டாக் டுடும் டுடும், டேய் என்ன மேலே ஏத்துடா டுடும் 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 டாக் டுடும் டாக், டேய் என்ன ஸ்பீடா டுடும் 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 டுடும், டேய் இதை வச்சுக்கடா. உடனே தமிழ நீ வாசி, அவன் எப்படி எப்படி எல்லாம் தனித்தனியே வாசி விட்டு, டேய் இப்போ எல்லாருமே வாசிக்கிறாங்கன்னு அவங்க வந்து அப்படியே போட்டுக்கிட்டே இருக்க. டேய் டேய் கிளாஸ் போட்டுக்கடா ஒரு 50 கிளாஸ் அப்படின்னு சொல்லி டீ கிளாஸ் போட்டு டக்கு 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 டக்கு, இது தாண்டா டேய் டக்கு டக்கா அப்படி பண்ணுவாங்க.
வைகை புயல் வடிவேல் சார்.
ஆமாம்மா, அது வடிவேல் சார் கண்டிப்பா. நம்ம எங்க எந்த இடத்துக்கு போனாலும் சரி, வெளியில போனாவே வந்து அவரு காமெடி, அவரு கூட பண்ண காமெடி தான் எல்லாமே. நல்ல மெயினா சொல்றது ஒரு 3 காமெடி மெயினா சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த வண்டு காமெடி தான் சொல்லுவாங்க. எங்க போனாலும் அந்த வண்டு காமெடி பார்த்தேன், இந்த உட்டு கட்டுறதுல எடுப்பீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து திருடர், ஏன் டர்ற ரொம்ப அழுத்துற, ஆமா ரொம்ப நேரமா எங்கேயோ பாக்குறீங்களோ, அதுவும் கண்ணோட ப்ராப்ளம் அந்த இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாரி.
நக்கல் நையாண்டிக்கு பேர் போன மன்னன் வந்தா நம்மளுடைய கவுண்டமணி சார் தான். சோ எப்படி இருந்தது?
அவர் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் கலாய்ச்சி விட்டுருவார். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி அந்த ஸ்பாட்லேயே வந்து அவர் ஸ்டைலில் அவர் கலாய்ச்சி விட்டுருவார். நான் வந்து சின்ன ஜமீன்லாம் பண்ணேன். சின்ன ஜமீன், கண்ணால் பேசவா, கிழக்கு கரை, என் தங்கச்சி அவர் லவ் பண்ணுவார்.
லவ்.
அப்புறம் தாப்பாடு வந்து நான் குளிச்சுக்கிட்டு இருப்பேன். அப்போ வந்து துணி வந்து விழுந்துக்கிட்டு இருக்கேன். அவர் என்ன பண்ணாரு, ஏதோ அவர் லவரு தான் இருக்குன்னு வந்து கருத்து இருப்பார். நான் வந்து ஏன் நாயே தாப்பால் போட்டு கொடுக்குறியோ, தாப்பால் எடுத்துக்கிறியா? ஒரு ஸ்விம்மிங் பூல்ல மாதிரி ஒரு சீனு. அப்போ வந்து என்ன பண்ண, கவுண்டமணி சார் தான் அப்படியே பேசிட்டே இருப்பாரு. என்னடா நான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு எட்டு வச்சுக்கிற மாதிரி நான் வந்து அப்படியே விழுந்துருவேன். விழுந்த உடனே அவரு சாப்பிட்டு முடிஞ்ச நான் விழுந்த உடனே எனக்கு நீச்சல் தெரியாது, தண்ணி உங்க ஹைட்டு இருக்கா. உடனே அவர் என்ன பண்ணாரு, அந்த டிபார்ட்மெண்ட் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்ல அவரு குளிச்சாரு. குளிச்சுட்டு அவருக்கு நீச்சல் தெரியல. அவர் என்ன பிடிக்கும் நான் பிடிக்கும். கடைசியில பார்த்தா அவருக்கு ஒரு கை பிடி பிடிச்சி நான் தான் கவர்மெண்ட் சார் சிரிக்கிறாரு. ஏன்னா இது முன்னாடியே சொல்ல வேண்டியது.
ஃபைனல் டச், உங்களுடைய ஃபேமிலி எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருந்திருக்கிறாங்க இப்போ வரைக்கும், எந்த அளவுக்கு உங்களுக்கு?
அப்பயும் சரி இப்பயும் சரி எப்பயுமே சரி அவங்க வந்து எனக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க.